ஹாய்ங்க, நாளைக்கு சண்டே. ஸோ நான்வெஜ் லவர்ஸ் எல்லோரும் ஓடி வந்துடுங்க. உங்கள் வீட்டில் என்ன நான்வெஜ் செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் சொல்கிற ப்ரொப்போர்ஷனில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளோட ப்ரிஃபரன்ஸ் எது அப்படின்னா மட்டன் தான். மட்டனை வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷான மட்டன் கிடச்சிது அப்படின்னா அதில் வந்து கொழுப்பு கிடைக்கும். அதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. சில பேர் வந்து கொழுப்பை வந்து தூக்கி போட்டுருவாங்க. பட் ஃப்ரெஷ்ஷான கொழுப்பில் வந்து அந்த கொழுப்பை வந்து அப்படியே சுக்கா மாதிரி பண்ணிங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த ஈரல் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வளர்கிற குழந்தைங்க, சின்ன குழந்தைங்களாம் இருக்காங்கன்னா கண்டிப்பாக கொடுத்து இப்போவே பழக்கிடுங்க. ஏன்னா பெரிய பசங்களாக ஆகிட்டாங்க அப்படின்னா அதை வந்து சாப்பிட மாட்டுறாங்க. ஸோ அதனால் சின்ன வயசுலேயே கொடுத்து பழக்கிடுங்க. நீங்கள் மட்டன் கடையில் பீசஸ் போடும்போதே கொஞ்சம் நல்லி எலும்பு, கொஞ்சம் ஈரல், கொஞ்சம் கொழுப்பு இந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. உங்களுக்கு பாருங்கள், அந்த மட்டன் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த நான்வெஜ் ரெசிபி செய்கிறதா இருந்தாலுமே அதில் கொஞ்சமாக கல் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அது வந்து சூப்பராக க்ளீன் ஆகிடும். ஏன்னா மஞ்சத்தூள் வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக். ஸோ அதனால் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. ஒரு 2-3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த கொழுப்பு இருக்கு இல்லையா, இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். ஸோ இந்த கொழுப்பை வச்சுமே ஒரு சூப்பரான ரெசிபி பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப வாஷ் பண்ணணும் அப்படின்றதில்ல, ஒரு 2 டைம்ஸ் வாஷ் பண்ணாலே போதும். ஏன்னா அந்த கொழுப்போட அந்த எண்ணெய் ஓரங்களில் மிதந்துட்டு இருக்கும் இல்லையா, ஸோ அது இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ நல்லா கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணியாச்சு பார்த்திங்களா. இப்போ இதில் வந்து நம்ம வந்து கொழுப்பு மட்டும் தனியாக எடுத்து வச்சிடலாம். நீங்கள் இது வந்து ஃப்ரெஷ் கொழுப்பாக கிடச்சா தான் பண்ண முடியும். சில சமயம்லாம் முத நாளே வெட்டிடுவாங்க, அடுத்த நாள் தான் கிடைக்கும். ரொம்ப கொழுப்பில் ஹார்டாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி இருக்கிறதுல கண்டிப்பாக பண்ணாதீங்க, நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நம்ம வந்து கொழுப்பு மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம மட்டன் பீசஸை மட்டும் ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதான். இப்போ வந்து மட்டன் குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிள் தான். மட்டன் குழம்பு வைக்கிறோம், சிக்கன் குழம்பு எதுவாக இருந்தாலுமே மெயின் இன்க்ரீடியன்ட் சின்ன வெங்காயம் தான். ஸோ மறக்காமல் சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான், இது நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம போய் தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஃப்ரெஷ்ஷாக மசாலாஸ் அரைச்சி வச்சிங்க அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். பட் இப்போ இருக்க டைமில் ஃப்ரெஷ்ஷாக மசாலாஸ் அரைச்சி வச்சு பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். அதே சமயம் எங்கள் வீட்டில் ஒரு சிம்பிள் பாலிசி என்ன அப்படின்னா, நீ எந்த வகையான புது டிஷ் வேணாலும் ட்ரை பண்ணு, பட் நான்வெஜ்ஜில் செய்யாத அப்படின்றவாங்க. அதனால் அதோட அந்த ரெசிபி மாடல் ஒரே மாடல் தான். நீ என்ன நான்வெஜ் பண்ணாலும் அவங்களுக்குன்னு ஒரு ப்ராசஸ் வச்சுருப்பாங்க, அதுபடி தான் செய்யணும்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அது வந்து சப்போஸ் அந்த ரெசிபி வந்து சொதப்பல் ஆகிடுச்சு அப்படின்னா வேஸ்ட் ஆகிடுமே அப்படின்னு எப்போ பண்ணாலுமே சரி அந்த நான்வெஜ்ஜுக்குன்னு இருக்க ஒரு ஆர்டரை அப்படியே ஃபாலோ பண்ண சொல்லுவாங்க. ஸோ நம்மளும் வழக்கம் போல் அதே மாதிரி தான். நான் எந்த சேஞ்சஸும் அதில் பண்ண போகிறதில்ல. இஞ்சி பூண்டு, தக்காளி, வெங்காயம் இதே தான். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட தக்காளி, கொஞ்சமாக சோம்பு, மிளகு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இதை வதக்கி ஆற வச்சதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டால் பேஸ்ட்டு ரெடி. சைட்லேயே இஞ்சி பூண்டே உரித்து அதையுமே பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உங்கள் வீட்டிலலாம் நான்வெஜ் செய்கிறீங்க அப்படின்னா நான் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் செய்ய விடுவாங்களா அப்படின்னு சொல்லுங்கள். அதே சமயம் நீங்கள் செஞ்சு ஏதாவது சொதப்பல் ஆயிருக்கா அப்படின்றதையும் சொல்லுங்கள். ஏன்னா எங்கள் வீட்டில் நீ எந்த டிஷ் வேணாலும் ட்ரை பண்ணு, பட் நான்வெஜ்ஜில் செய்யாதன்றதை ஸ்ட்ரிக்டாக சொல்லிவிடுவாங்க. நான் நிறைய நான்வெஜ் வீடியோஸுமே போட்டிருக்கேன். பட் மோஸ்ட்லி வந்துட்டு அதே ப்ராசஸில் தான் போட்டிருப்பேன். ஸோ இப்போ வந்து தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுமே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு வந்து நான்வெஜ்ஜுக்கு சில பேர் போட மாட்டாங்க, சில பேர் போடுவாங்க. ஸோ அது எனக்கு தெரியல. நல்லா காஞ்சதுக்கப்புறமா சோம்பு, கொஞ்சமாக பட்டை, கிராம்பு இதெல்லாம் இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு சேர்த்திக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கு பிறகு நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டன் சேர்த்திக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் தான் அதோட நான்வெஜ் செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்மெல்லே எல்லா இடத்துக்கும் அப்படியே காட்டுத்தீ மாதிரி பரவும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்மெல்லு வரும். இது கூட லைட்டாக மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டன் உள்ள சேர்த்திடலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படியே அந்த மட்டனில் இருக்க தண்ணியே நல்லா அப்படியே வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திடுங்க. சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. அதுலேருந்து தண்ணி எல்லாமே வரும். அப்புறமா நம்ம வந்து மசாலா சேர்த்திக்கலாம். ஸோ இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த மட்டனில் இருக்க தண்ணி எல்லாம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ இப்போ அந்த நம்ம தண்ணியோட இது எல்லாமே நல்லா அப்படியே இறங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து மசாலா சேர்த்திக்கலாம். ஸோ நான்வெஜ்ஜுக்குன்னு எங்கள் வீட்டில் ஒரு கலாகலமாக யூஸ் பண்ணுற ஒரு மசாலா சக்தி மட்டன் மசாலா. இதே தான் யூஸ் பண்ணுவோம். நிறைய பேர் வந்து சக்தி மசாலாவுக்கு ஒரு அடிக்டாக இருப்பாங்க. ஸோ நீங்கள்லாம் யார் அப்படின்றதையும் சொல்லுங்கள். ஸோ இப்போ மசாலாஸ்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் கிளறி விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சுருங்க.
அப்படியே பார்க்கும்போதே எப்படி சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது எப்படியே ட்ரை பண்ணி கூட அப்படியே சுக்கா மாதிரியும் சாப்பிட்லாம், அதுவுமே சூப்பராக தான் இருக்கும். பட் மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் மற்றதை எதில் வேணாலும் கிரேவி பண்ணாலும் இந்த மட்டனில் குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே இட்லி கூட சாப்பிட்டிங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இது ஒரு 2 கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம தக்காளி வெங்காயம் பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு ஃபைனலாக உப்பு காரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே மூடி வச்சுருங்க, கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ தான் நம்ம வந்து அந்த பேஸ்ட்டை வந்து அரைச்சிக்கலாம். சரி, அப்படியே அதில் ஊற்றிட்டு உங்களுக்கு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குன்றதை ஃபைனலாக ஒரு டைம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நார்மலாக மட்டனுக்கு எவ்வளோ விசில் வைப்பீங்களோ, நான் வந்து ஒரு 7 விசில் வைப்பேன். ஸோ வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபைனலாக ஓப்பன் பண்ணி பார்த்திங்க அப்படின்னா சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிரும். அண்ட் இது கூட அந்த எடுத்த கொழுப்பு வந்து தனியாக கொழுப்பு ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அதோட லிங்க்கு கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதை அப்படியே நம்ம வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம், நல்லா விசில் வரட்டும். ஸோ இப்போ ஃபைனல் வீடியோ வந்து என்னால் எடுக்கவே முடியல. ஏன்னா அப்படின்னா கொஞ்சம் வேலை, அதனால் எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ அவ்வளோதான், சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி. நான் சொன்ன இதே டைப்பில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். அண்ட் மறக்காமல் அந்த கொழுப்பு ஃப்ரையும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.